விக்ரமாதித்தன் வேதாளம் கதை பத்து.
அரசனே, நான் சொல்லும் இந்த கதையை கவனமா கேள். இதில் ஒரு சிக்கலான நீதி இருக்கிறது.
சுருக்கமான அறிமுகம். வழக்கம்போல் வேதாளம் ஒரு கதையை சொல்லத் தொடங்கியது. அந்த கதையும் ஒரு புதிரான சூழ்நிலையையும் நண்பர்களுக்கு இடையேயான சிக்கலான முடிவுகளையும் பற்றியது. நண்பர்களும் புதையலும். ஒரு காலத்தில் வீரபாகு மற்றும் சீலிகாமன் என்ற இரு சிறந்த நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் செல்வச் செழிப்பு மிகுந்த வியாபார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். வீரபாகு தைரியமானவனாகவும் சாகச விரும்பியாகவும் இருந்தான். சீலிகாமன் மிகவும் சிந்தனையாளனாகவும் எச்சரிக்கை உணர்வு மிக்கவனாகவும் இருந்தான். ஒரு நாள் புதையல்களை தேடி இருவரும் நீண்ட வனப்பயணம் மேற்கொண்டனர். அவர்கள் வழி தவறி மிகவும் அடர்ந்த யாருமற்ற ஒரு கானக பகுதிக்குள் நுழைந்தனர். அங்கே அவர்கள் ஒரு பாழடைந்த பழங்கால கோவிலை கண்டார்கள். சண்பகவல்லியின் தோற்றம். கோவிலின் மையத்தில் ஒரு மாபெரும் தாமரை பொய்கை இருந்தது. அந்த பொய்கையில் தேவதையின் அழகோடு ஒரு யுவதி அமர்ந்திருந்தாள். அவளது பெயர் சண்பகவல்லி. அவளை கண்டதும் இரு நண்பர்களும் ஸ்தம்பித்து போனார்கள். அவளின் அழகு காண்பவர்களை மயக்கும் விதமாக இருந்தது. அப்போது சண்பகவல்லி அவர்களை பார்த்து புன்னகைத்தாள். வீரபாகுவின் நிலை. வீரபாகு அவளை கண்ட மறுகணமே அவள் மீது காதல் கொண்டான். இந்த பிறவியில் எனக்கு இவளே மனைவி, இவளை அடையாமல் நான் திரும்புவதில்லை என்று அவன் தீர்மானித்தான். சீலிகாமனின் ஐயம். ஆனால் சீலிகாமன் அவளது தெய்வீக அழகை கண்டதும் மிகவும் பயந்தான். இந்த இடத்தில் யாருமற்ற வனத்தில் இவ்வளவு பேரழகி தனியாக இருப்பது இயற்கைக்கு மாறானது. இவள் சாதாரண பெண்ணாக இருக்க முடியாது. இவள் ஏதோ ஒரு மாயச்சக்தி அல்லது ஏதோ ஒரு புதையலுக்கு காவலாக நியமிக்கப்பட்ட ராட்சசி அரக்கியாக இருக்கலாம். இவளால் நமக்கு ஆபத்து வரக்கூடும் என்று அவன் எச்சரித்தான். முடிவும் பிரிவும். சீலிகாமன் வீரபாகுவிடம், நண்பா, நமது நோக்கம் புதையல் தேடுவது மட்டுமே. இந்த காதல் என்னும் மாயைக்குள் சிக்கிவிடாதே. உயிரை காத்துக் கொள்வதுதான் முக்கியம். நாம் இங்கிருந்து உடனடியாக திரும்பிச் சென்று விடுவோம் என்று கெஞ்சினான். வீரபாகுவோ, உன்னுடைய எச்சரிக்கை சரியானதுதான் சீலிகாமன். ஆனால் ஒரு சாகசக்காரனுக்கு ஆபத்து வரும்போது விலகி ஓடுவது அழகல்ல. இந்த காதலுக்காக எந்த ஆபத்தையும் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ பயந்தால் நீ மட்டும் இங்கிருந்து திரும்பிச் செல். நான் என் காதலியை அடைந்த பிறகே திரும்பி வருவேன் என்று உறுதியாக கூறினான். சீலிகாமன் பலவாறாக எடுத்துச் சொல்லியும் வீரபாகு கேட்கவில்லை. இறுதியில் சீலிகாமன் தன் நண்பனுக்காக வருந்தி கனத்த மனதுடன் அவனை அங்கேயே விட்டுவிட்டு தனியே தன் ஊருக்கு திரும்பினான். வீரபாகுவோ சண்பகவல்லியை அடைவதற்காக அங்கேயே தங்கினான். அவள் சில மாயச் சவால்களை அவனுக்கு கொடுத்தாள். சவால்களை நிறைவேற்றி அவளை அடைந்த பிறகு சண்பகவல்லி வீரபாகுவிடம், நான் சாதாரண பெண் அல்ல. நான் ஒரு புதையலுக்கு காவலாக இருப்பவள். என் மாயச்சக்தி குறையும் வேளையில் ஒரு துர்மரணம் அடைந்தால் மட்டுமே அந்த புதையலின் ரகசியம் உனக்கு கிடைக்கும் என்று கூறினாள். வீரபாகு துணிச்சலுடன் அவளை தன் கத்தியால் தாக்கி அவளைக் கொன்றான். அடுத்த வினாடி அவள் இருந்த இடத்தில் பொக்கிஷங்கள் நிறைந்த ஒரு பெட்டி தோன்றியது. வீரபாகு புதையலை எடுத்துக்கொண்டு திரும்பிச் சென்றான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு இரு நண்பர்களும் மீண்டும் சந்திக்க நேர்ந்தது. வீரபாகு சாகசத்தால் அடைந்த புதையலை வைத்திருந்தான். சீலிகாமன் தன் அறிவு சார்ந்த எச்சரிக்கையினால் உயிரை காப்பாற்றிக் கொண்டு அமைதியான வாழ்வை மேற்கொண்டான். வேதாளத்தின் கேள்வி. வேதாளம் விக்ரமாதித்தனின் தோளில் அமர்ந்தவாறே இந்த கதையை முடித்துவிட்டு இந்த கேள்வியை கேட்டது. மன்னா, சண்பகவல்லியின் அழகை நம்பி உயிரை பணயம் வைத்து சாகசம் செய்த வீரபாகுவா, அல்லது அழகின் மாயை மற்றும் ஆபத்தை உணர்ந்து நண்பனின் காதலை கைவிட்டு உயிரை காப்பாற்றிக் கொண்ட சீலிகாமனா? இந்த இருவரில் மிகச் சிறந்த புத்திசாலித்தனமான மற்றும் புகழத்தக்க முடிவை எடுத்தவன் யார்? விடையை தெரிந்தும் சொல்லாவிட்டால் உன் தலை வெடித்துவிடும்.
விக்ரமாதித்தனின் விடை. விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு நிதானத்துடன் விடை கூறினான். வேதாளமே, இந்த கதையில் மிகச் சிறந்த புத்திசாலித்தனமான மற்றும் புகழத்தக்க முடிவை எடுத்தவன் சீலிகாமன்தான். ஏன்? ஒன்று, சீலிகாமனின் முடிவு. அவன் ஒரு அபாயகரமான சூழ்நிலையை நட்பின் உணர்வுகளைக் கடந்து பகுத்தறிவோடு அணுகினான். ஒரு நண்பனுக்குரிய கடமையாக அவன் வீரபாகுவை எச்சரித்தான். வீரபாகு கேட்காதபோது தன் உயிரை மாயைக்கு பலியிடாமல் விலகிச் சென்றான். ஒரு புத்திசாலி ஒருபோதும் பேராசைக்கும் ஆபத்துக்கும் ஆளாக மாட்டான். இரண்டு, வீரபாகுவின் செயல். வீரபாகு காதலுக்காகச் சென்றாலும் இறுதியில் புதையலுக்காக காதலியை கொன்றான். இது பேராசை மற்றும் நம்பிக்கை துரோகம் ஆகும். அவனுடைய செயல் ஒரு சாகசக்காரனின் வீரத்தை குறிக்கவில்லை. அது பேராசைக்கு அடிமையாகி ஒரு பெண்ணின் உயிரை பலிகொடுத்த செயலாகும். எனவே வீரபாகுவுக்கு புதையல் கிடைத்திருக்கலாம். ஆனால் ஆபத்தை விலக்கி அறிவை பயன்படுத்திய சீலிகாமனே புத்திசாலி. வேதாளத்தின் முடிவு. விக்ரமாதித்தனின் இந்த விடை மிகச் சரியானதாகவும் பகுத்தறிவுடனும் இருந்ததால் வேதாளம் வழக்கம் போல் அவனது தோளிலிருந்து மறைந்து மீண்டும் முருங்கை மரத்தில் போய் ஏறிக்கொண்டது. Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், இதை உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் ஆதரவும் மகத்தானது. நன்றி. இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு பயணிப்போம். வேறொரு பதிவில் சந்திப்போம்.